தமிழர் வேளாண்மை வரப்புகளின் பங்களிப்பு தொகுதி ரெண்டில் இது பதிவு மூணு. ஏற்கனவே ஒரு தொகுதி போட்டிருக்கிறோம், அதில் ஏழு பதிவு போட்டிருக்கிறேன்.
தேதிங்க.
தமிழர்களுடைய வேளாண்மை செயற்கையானது, வேளாண்மைங்கிறது செயற்கையானது. அதில் நஞ்சை புஞ்சைன்னு ரெண்டு, நஞ்சையில் வரப்புகள், சரிங்களா? அந்த வரப்புகளோட பங்களிப்பு என்ன அப்படிங்கிறது முதல்ல ஒரு ஏழு பதிவு போட்டிருந்தோம். இரண்டாவது தொகுதியில் மூணு பதிவு மொத்தம் போட்டிருக்கிறோம் இது வரைக்கும். முதல் பதிவு என்னென்னா மண்புழுக்களை பற்றியது. இலவசமாகவே மண்புழுக்கள் எப்படிப்பட்ட இதையும் மண்புழுக்கள் உரமாக மாற்றுறது, மண்புழுக்கள் தானாகவே வந்துடுறது. அந்த மண்புழுக்கள் உரம் சாதாரண குப்பைகள்லாம் கூட பிளாஸ்டிக்குகள் கூட மக்கி போய் எப்படி மண்புழு உரமாக மாறும், அது எந்த மாதிரி சூழலில் மக்குது, அது எப்படி தானாகவே வயலுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது முதல் பதிவு. இரண்டாவது பதிவு பசுந்தாள் உரம். ஒரு நிலம் தன்னைத்தானே வளப்படுத்தி கொள்வதற்கான அமைப்புகளையும் நீரை உருவாக்குகிற வேலையும் வரப்பு செய்து அப்படிங்கிற அடிப்படையில் இரண்டாவது பதிவு தொகுதி இரண்டில் இரண்டாவது பதிவு பசுந்தாள் உரத்தை பற்றினது. டன்னு கணக்கான பசுந்தாள் உரம் உருவாகி அந்த பசுந்தாள் உரம் அழுகி போய் நீரை கெடுக்காம காய்ந்து உலர்ந்து சருகுகளாகி அது எப்படி நீரை கெடுக்காமல் ஊறி நனைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக மக்கி உரமாக வயலுக்கு வந்து சேருது அப்படிங்கிற சம்மந்தமான பதிவு இரண்டு. மூணாவது பதிவு, இந்த வரப்புகள் போடுறதால நிலம் நிறைய குறைஞ்சிருந்தானே பெரிய பெரிய வரப்புகள், அது நிலையான வருவாயை கொடுக்கக்கூடிய அமைப்பாக மாறும். இப்போ வயலில் வந்து நீங்கள் கத்திரி வைக்கிறீங்க அல்லது கோடையில் கூட ஏதோ ஏதோ உளுந்து பயிர் வச்சிருக்கோம் இப்போ. ஏன்னா இந்த வரப்பு தேக்கி வச்ச நீரால் அந்த நீர் நின்று பூமிக்குள்ளே இறங்குனதுனால அந்த ஈரத்தின் துணையோட நெல்லை அறுத்த பிறகு இதை பாருங்க உளுந்து பயிர் கிளம்புது. இந்த நிலத்துல ஈரம் இல்லைன்னா கிளம்புமா? இதுக்கப்புறம் தண்ணியை பாய்ச்ச மாட்டோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த பூமியில் இருந்த ஈரத்தில் இது கிளம்பிட்டு, சரியா? அது போலவே இந்த வரப்பின் ப சரிவுகளில் இருக்கிற அதில் வந்து நிறைய அந்த நெல் வந்திருக்கு பாருங்கள், வரப்போட சரிவுகளில் இந்த மருகாம்பு. ஏன்னா அதிகமான ஈரம் இருந்ததுனால இந்த பாருங்க கதிர் வந்திருக்கு கொத்து கொத்தா, சரியா? அது இல்லாமல் வயல் பூரா பார்த்தீங்கன்னா உளுந்து பயிர் தெரியுதா? இது வந்து செலவே இல்லாமல் வர்றது. ஏன்னா இந்த வரப்புகளை உயர்த்தினதுனால தண்ணி நின்னத்தால் நிலையான வருமானம். இது வந்து கோடைக்கால வருமானம், நிலையான வருமானங்கிறத பார்க்குறீங்க. ஏன்னா வரப்பில் வைக்கிற வயலில் விளையிற நெல் ஒரு தடவை தான் விளையும். வரப்பில் வைக்கிற கத்திரி ஆண்டு பூரா காய்க்கும். வரப்பில் வைக்கிற தென்னை மரம் பல ஆண்டுகளுக்கு காய்க்கும். வரப்பில் வைக்கிற வெண்டை செடி காய்ச்சிக்கிட்டே இருக்கும். கத்தரி, வெண்டை, கொத்தவரை, கிழங்கு, கருணை, சேனை, மஞ்சள். அப்போ நிலையான வருவாய் பார்த்தீங்கன்னா தெரியும். தூரத்தில் புளிய மரம், சரியா, பப்பாளி மரம், தென்னை மரம், வாழை மரம், முருங்கை மரம், கொய்யா மரம், மாமரம். இதை நீங்கள் பார்க்குறது வந்து மாமரம், சரியா? இது மாதிரி நிலையான வருவாய். இது வயலில் விளையிறது தற்காலிகமான வருவாய். ஒவ்வொரு தடையும் பயிர் வச்சாதான். இதில் வரப்புகளில் தற்காலிக வருமானமும் இருக்குது, நிலையான வருமானமும் இருக்குது. இதில் முக்கியமான குறிப்பு என்னென்னா செலவே இல்லாமல் வருவாய் வரும். எப்படின்னு கேட்டிங்கன்னா வரப்புகளில் வயலில் இருக்கிற ஈரத்திலேயே வரப்புகளில் கிளம்பிடும். வரப்புகளுக்கு நீங்கள் அதுக்கு தனியாக புல் அக்கு களை எடுக்கிறது அது இது எதுவும் செய்ய வேண்டாம்.
அதே சமயம் அந்த வரப்புகளோட சரிவில் நம்ம வைக்கிற குப்பையில் மிக செழிப்பாக விளைஞ்சி விளைச்சலை மிக அதிக விளைச்சலை கொடுத்துரும். பாருங்க, கருணைக்கிழங்கு கொடி காஞ்சி கிடக்கு. சரியா? இது நெடுக்க இருக்குது. ஒரு இரநூறு கிலோ முந்நூறு கிலோ செலவே இல்லாமல் கிடைக்கும். இந்த கூட ஒரு கொடி காஞ்சிருக்கு பாருங்கள், பெரிய கொடி. சரியா? இது வந்து தரை காஞ்ச பிறகு வெட்டி எடுத்துருவோம். இந்த வெண்டையை பார்க்குறீங்க, அப்படியே காய்ச்சி கிடக்கு. இதுக்கெல்லாம் யாரும் களை வெட்டுறதே இல்லை. இந்த புல்லு கூட நம்ம வேணும்னா மாட்டுக்கு அறுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா தானாகவே காஞ்சி மக்கி வயலுக்கு உரமாக போயிடும். சரியா? நிலையான வருவாயை கொடுக்கக்கூடியது வரப்பு மட்டும்தான். வயல் வந்து தற்காலிக வருவாயை கொடுக்கும். வெள்ளை விளையும், அதை பயிர் வச்சோம்னா விளையும், அதை அறுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் அடுத்தது திருப்பி பயிர் வச்சாதான் விளையும். ஆனால் வரப்புகள்ங்கிறது நிலையான வருவாயை கொடுத்துக்கிட்டே இருக்கும் ஆண்டு பூரா. காய்கறிகள், பழங்கள், இந்த இப்போ தென்னை, இப்போ புளிய மரம்னா நம்ம ஆண்டுக்காண்டு பயிர் வச்சுட்டே இருக்கோம் வேணாம். சரியா? வெண்டை செடி கூட ஆண்டு முழுவதும் காய்ச்சிட்டு இருக்கோம். நெல் ஒரு தடவை தான் காய்க்கும். உளுந்து பயிரே விதைச்சிருக்கோம், அது ஒரு தடவை தான் காய்க்கும். ஆனால் வரப்புகள் வந்து நிலையான வருவாயை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. பசுந்தாள் உரத்தை வயலுக்கு கொடுக்குது. மண்புழு உரங்கள் தயாரிக்கிறதுக்கு மிக செ செழிப்பான ஒன்றா இருக்குது. சரியா? வரப்புகளோட பங்களிப்பு நிலையான வா வாழையை ஒரு தடவை வச்சுட்டிங்கன்னா பல ஆண்டுகளுக்கு வாழை தார் போட்டுக்கிட்டே இருக்கும். சரிதானே? இந்த மாதிரி நிலையான வருவாய். மாமரம் வச்சோம், அதுபடி காய்ச்சிக்கிட்டே இருக்குது. முருங்கை மரம் காய்ச்சிட்டே இருக்குது, தென்னை மரம் காய்ச்சிட்டே இருக்குது. இப்படி நிலையான வருவாயை கொடுப்பதில் வரப்புகளின் பங்கு வயலை விட அதிகம். இதை புரிஞ்சுக்கோங்க. வயலில் விளையிறத விட வரப்பில் வர்ற வருவாய் அதிகம். அப்போ ஒரு உழவனுக்கு வேலை செய்யாமலே நடவு அடுத்தது அறுவடைங்கிற பேரில் வயல் விளைஞ்சாலுமே கூட அதை விட மிக அதிகமாக இன்னும் பல மடங்கு நீரை உருவாக்குவதிலும் சரி, பசுந்தாள் உரத்தை வயலுக்கு கொண்டு போய் சேர்ப்பதிலும் சரி. ஏன்னா வரப்பில் விளையிற பசுந்தாள் உரத்தை வய வரப்பு எடுத்துக்கிறது இல்லை, வயலுக்கு தான் கொண்டு போகுது. அதுபோலவே வரப்புகளில் வைக்கிற மண்புழு உரம் தயாரிக்கிற மக்கி போகாத குப்பைகளை மக்க வைக்கிற வேலையை வரப்பு செய்து அது மண்புழு உரமாக மாறுது. அந்த உரம் வரப்புகளில் வைக்கிற பயிர்கள் எடுத்துட்டது போக மிச்சமெல்லாம் வயலுக்கே வந்து சேருது. வயலை வளப்படுத்துவதில் வரப்புகளின் பங்கு இது. எல்லாத்தோட முக்கியமாக வயலில் இன்னும் மிக அதிகமான வளத்தை உருவாக்குறதுக்கான ஒரு மிக முக்கியமான வேலை நிலையான வளம். இப்போ இந்த வருஷம் பசுந்தாள் மொ தர முளைக்குது, இந்த வருஷம் கோடையில் காஞ்சிரும், அடுத்த வருஷம் திருப்பி தண்ணி வந்துன்னா அடுத்த வருஷம் திருப்பி பசுந்தாள் உரம் உண்டாகும். ஒவ்வொரு ஆண்டும் வயலுக்கு வேண்டிய பசுந்தாள் உரத்தையும் உண்டாக்குது. மண்புழுக்கள் அடுத்த ஆண்டு தண்ணி வந்ததும் வந்துடுது, ஈரம் வந்ததும் அது மண்புழு உரத்தை தயாரிக்குது. அப்போ ஆண்டுக்காண்டு பசுந்தாள் உரம் மண்புழு உரங்கிறது உண்டாகிட்டே தான் இருக்கும், அது வயலுக்கு போய் சேர்ந்துட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி ஆண்டுக்காண்டு இயற்கையாக வளத்தை உருவாக்குற காரணி இல்லாததுனால தான் நம்ம என்ன செய்கிறோம், செயற்கையாக மண்புழு உரத்தை போடுறோம், அல்லது வேறு பஞ்சகவ்யம் அடிக்கிறோம், அல்லது டிஏபி போடுறோம், பொட்டாஷ் போடுறோம். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் நம்ம பயிர் வைக்கிறதுக்கு வேண்டிய வளம் குறைஞ்சி போகுது, பயிர் எடுத்துக்குது. அதனால் நிலையான வருவாயையும் வரப்புகள் உருவாக்குகின்றன, பசுந்தாள் உரத்தையும் உருவாக்குது, ஆண்டுக்காண்டு உருவாக்கிக்கிட்டே இருக்குது. அதுபோலவே ஆண்டுக்காண்டு மண்புழு உரம் போன்ற உரம் மிகச்சிறப்பான உரத்தையும் உருவாக்குது. இன்னமும் வயலையும் நிலையான வளத்தை உருவாக்குறதுக்கான வேலையை, வயலுக்கு வேண்டிய வளம் வந்து வயல்லேயும் உருவாகணும். வரப்பில் இருக்கிற உரமும் வயலுக்கு போகுது. வயலுக்குன்னு வேண்டிய சில சத்துக்களை, நிலையான சத்துக்களை வரப்புகள் உருவாக்குது. அது என்னங்கிறத அடுத்த பதிவில் பார்ப்போம். பதிவு மூணில் பார்ப்போம். இது மூணாவது பதிவு. நான்காவது பதிவு தமிழர் வேளாண்மையில் வரப்புகளின் பங்களிப்பு தொகுதி இரண்டில் நாலாவது பதிவில் வயல்களுக்கு வேண்டிய நிலையான உரத்தை வரப்புகள் எப்படி உருவாக்குகிறது, வயல்லையே உருவாக்குது அதுக்கு வேண்டிய உரத்தை, அது எப்படிங்கிறத நாலாவது பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.